அனைவருக்கும் வணக்கம். இது mercury jothidam 25. இன்றைக்கி பார்க்க போகிற ஜாதகம் வந்து பவித்ரா அக்கா ஜாதகம். அவங்களுக்கு ஏற்கனவே ப்ராப்ளமுக்கு சொன்னாங்க. ஸோ நம்ம அந்த என்ன ப்ராப்ளம்னு பார்க்க போகிறோம். அவங்க வேலை கிடைக்கல. ஸோ அந்த வேலை நல்லா நீடிச்சு இருக்க முடியல, இன்னும் டிகிரி கூட வாங்க முடியல. இதெல்லாம் எப்போ செய்யணும்? ஸோ ஏற்கனவே பார்த்தோம், செவ்வாய் சனி சமசப்தம் பார்க்குது. 8ல் வந்து சூரியன் சந்திர புதன் சுக்கிரன் வந்து நல்லா ஆசைப்பட்டு தான் இருக்கார். இருந்தாலும் ராகுவோட கொஞ்சம் தான் பீடிக்கப்பட்டிருக்காரு. ஆனால் சுக்கிரன் வந்து குருவோடு சேர்ந்துருக்காரு. சுக்கிரன் 29 டிகிரி, குரு வந்து 10 டிகிரி. ஸோ சுக்கிரன் குரு இணைந்திருக்கு. சுக்கிரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. சுக்கிரன் குருவும் பர்சனல் லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாலும் கரியர் லைஃப்பில் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சுக்கிரன் அமைப்பிலே போங்க. சுக்கிரன் வந்து 29 டிகிரி, குரு வந்து 10 டிகிரி விருச்சிக ராசியில். ஸோ சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்கு. ஸோ சுக்கிரன் வந்து கொஞ்சம் சுபத்துவமாக அடைகிறாரு. ராகு வந்து 18 டிகிரி. சுக்கிரன் ராகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவு பீடிக்கப்பட்டாலும் அந்த சுக்கிரன் வந்து குரு லக்னாதிபதி சுக்கிரன் வந்து குருவோட சேர்ந்து சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று சுபத்துவமாகறாரு. ஸோ லக்னாதிபதி நல்லா வலுவாக இருக்கார். உங்களோட அஞ்சாம் இடத்து அதிபதி புதன் பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்காரு. ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்தாலும் பாவத்தும் ஆகலை. இந்த புதன் பகவான் வந்து அஞ்சாம் அதிபதி புதன் பகவான் வந்து பாவத்தும் ஆகலை. அஞ்சாம் அதிபதி புதன் பகவான், அந்த புதன் பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்காரு. இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அந்த தன்னோட ரெண்டாம் இடம்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பேச்சுஸ்தானம். ஸோ அந்த புதன் பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த புதன் பகவான் நல்லா வலுவாக இருக்கார். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு நல்லா. இப்போ 2க்கும் 5க்கும் அதிபதி புதன் பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். அந்த புதன் பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை தன்னோட சொந்த வீடான மிதுன ராசியை பார்க்குறாரு. ஸோ நல்ல அமைப்பு. ஸோ லக்னாதிபதி நல்லா ஆசைப்பட்டு குருவோட சேர்ந்து சுபத்துமாறாரு. அஞ்சாம் அதிபதி புதன் பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. 8ல் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான் வந்து 10ஆம் இடமான கும்ப ராசியில் ஆட்சி பெற்று இருக்கார். ஸோ என்னதான் கும்ப ராசியில் ஆட்சி பெற்றாலும் செவ்வாயோட பார்வை இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சனி வந்து ஆட்சி பெற்று இருக்கார். ஸோ இந்த செவ்வாயும் வக்கரம் பெற்றிருக்காரு. செவ்வாய் வக்கரம் போது நல்லதான், இருந்தாலும் சனி பார்வை வாங்குறாரு. ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு சனி தசை செவ்வாய் தசை வரப்போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் உங்களை என்ன சொல்யூஷன்ஸ் கொடுக்குன்னு சொல்கிறேன். ஸோ சூரிய தசை வந்து சூரியன் 8ல் இருக்கார். 8ல் இருந்தாலும் மூணாம் அதிபதி, அது மட்டும் இல்லாமல் 2க்கும் 5க்கும் 2 5 2க்கும் 5க்கும் அதிபதியான புதன் பகவானுடையும் தொடர்பு கொள்ளாரு. ஸோ சூரிய பகவான் வந்து தன்னோட பிடிச்ச நண்பரான குருவோட வீட்டில் இருக்கார்.
குருவோட வீட்டில் இருக்கார். 8ஆம் இடத்துல இருந்தாலும் குருவோட வீட்டில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் 2க்கும் 5க்கும் அதிபதியான புதன் பகவானோடைய தொடர்பு கொள்கிறாரு. ஸோ இது என்னை பொறுத்தவரை நல்ல அமைப்பு தான். ஸோ சூரிய தசை உங்களுக்கு ஓரளவு வேலை பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு பர்சனல் லைஃப்பில் கொஞ்சம் ஒழுங்காக போகும். இந்த பேசிக் லைஃபான பேசிக் நீடான சாப்பாடு, துணிமணி இதெல்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். வேலையில் பிரச்சனை இருந்தாலும். சந்திர தசை வந்து 8, அதே 8ல் இருக்கார். கொஞ்சம் இது வந்து அமாவாசை இருக்குது. சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஸோ சந்திரனும் அப்போ தான் வராரு. ஸோ சந்திரனும் குரு வீட்டில் இருக்கார். ஸோ குருவோட வீட்டில் இருக்கிறது சந்திரன் வந்து நல்ல அமைப்பு தான். ஸோ ஒன்றும் கவலைப்படாதீங்க. அமாவாசைனாலும் குருவோட வீட்டில் இருக்கார் சந்திரன். ஸோ குருவோட வீட்டில் இருக்கிறனால சந்திரன் பகவான் வந்து கொஞ்சம் சுபத்துவம் மாறாரு. ஸோ அது நல்ல அமைப்பு தான். ஸோ சந்திரதசை நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஓரளவு நல்லாயிருக்கும். சந்திரதசை ஓரளவு நல்லாயிருக்கும். செவ்வாய் சனி சமசப்தமாக பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க. செவ்வாய் சனி சமசப்தமாக பார்க்குறாங்க. ஸோ அந்த திசையில் கொஞ்சம் வேலையில் ப்ராப்ளம் வரும். என்ன தான் வேலையில் ப்ராப்ளம் வந்து என்ன தான் வேலையில் ப்ராப்ளம் வந்தாலும் உங்கள் சுக்கிரன், உங்கள் லக்ன அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. 6ஆம் இடமான வேலை ஸ்தானம், தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு. 6ஆம் இடம்னா ஜாபை குறிக்கும். அந்த 6ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் அந்த ராகு தான் உங்களை தடை பண்ணுது. ஸோ அந்த என்ன தான் 6ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் அந்த 6ல் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று இருக்கார். ராகுவோட கொஞ்சமாக பீடிக்கப்பட்டாலும் அந்த குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். அந்த 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஸோ சுக்கிரனும் குரு இணையுது. 10 அடியில் சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்காரு. ஸோ சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ உங்கள் லக்னமும் சுபத்துவம், லக்ன அதிபதியும் சுபத்துவமாக இருக்கார். என்னதான் குரு வந்து லக்னத்தை பார்க்குறாரு, குரு லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ உங்கள் லாபஸ்தானமாக 11ஆம் இடத்துல லாபஸ்தானமான தன்னோட சொந்த வீடான லாபஸ்தானத்தில் வந்து குரு பகவான் பார்க்குறாரு. மீனராசி அதிபதி வந்து குரு பகவான். அந்த குரு பகவானே உங்கள் அந்த சொந்த ராசியாக பார்க்குறாரு. ஸோ 11ஆம் இடம் லாபஸ்தானம் நல்ல அமைப்பில் இருக்குது, நல்ல சுபத்துவமாக இருக்குது. லக்னத்தை குரு பார்க்குறாரு. ஸோ குரு பகவான் லக்னத்தை பார்க்குறனால குரு பகவான் வந்து லக்னத்தை பார்க்குறதுனால உங்கள் லக்னமும் சுபத்தமாகுது. 3ஆம் இடமான தைரியஸ்தானம் வீரியஸ்தானமும் அதுவும் நல்லா சுபத்தமாகுது. குருவோட பார்வையில் நல்லா சுபத்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் தைரியமான பெண்ணு, கொஞ்சம் தைரியமாக இருப்பீங்க. ஸோ உங்களோட 9ஆம் அதிபதி சனி பகவான் வந்து கும்பராசியில் ஆட்சி பெற்று மூலத்துயரத்தில் இருக்கார். சுபகிரக கணக்கில் இல்லை, இருந்தாலும் செவ்வாயோட பார்வை வாங்குறாரு. இருந்தாலும் பரவாயில்ல. 9ஆம் அதிபதி சனி பகவான் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. ஸோ அது மட்டும் தான் நல்ல பாசிட்டிவ். இருந்தாலும் உங்களுக்கு 1, 5 அதிபதி வந்து நல்லா நல்லா வலுவாக இருக்காங்க. 1ஆம் அதிபதி சுக்கிரன் பகவான் வந்து ஸோ உங்கள் லக்ன அதிபதியான சுக்கிரன் பகவான் வந்து 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. குருவோட சேர்ந்துருக்காரு. குருவோட 10 டிகிரி டிஃப்ரென்ஸில் குருவோட சம்மந்தப்பட்டிருக்காரு. ஸோ சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். லக்ன அதிபதி சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார், ஆட்சி பெற்றிருக்காரு. 5ஆம் அதிபதியும் நல்லா வலுவாக இருக்கார். 8ஆம் இடத்துல தன்னோட 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ இந்த ஜாதகத்தை பார்ட் 2ல் சொல்கிறேன். பார்ட் 2.